العظيم والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أبدا. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: أحب البلاد إلى الله مساجدها، وأبغض البلاد إلى الله أسواقها. رواه مسلم أو كما قال عليه الصلاة والتسليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குவோமாக. சலாத்தும் சலாமும் ஹஸ்ரத் சையதுனா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபௌ தாபீன்கள், இமாம்கள், குறிப்பாக அடையாளம் பட்டு பாடசாலை தெருவில் அமைந்திருக்கும் மஸ்ஜிதே முபாரக் மற்றும் அரபி மதரசாவின் திறப்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நீங்கா நிலவட்டுமாகுக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நோயற்ற வாழ்வையும் குன்றாத மன நிம்மதியையும் சம்பூர்ணமான ஈமானிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய விழாவின் தலைவர், இந்த மஸ்ஜிதின் தலைவர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களே, அக்கம் பக்கத்தில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளின் நிர்வாக பெருமக்களே, சமூகம் தந்திருக்கக்கூடிய உலமாக்களே, இந்த நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான சொந்தங்களே, உறவுகளே, காலையிலிருந்து மிகச் சிறப்பான முறையில் இந்த பள்ளிவாசலுடைய திறப்பு விழாவின் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மஸ்ஜிதினுடைய மாண்புகளை பற்றி, மசூதியினுடைய சிறப்புகளை பற்றி பல்வேறு கோணங்களிலே மார்க்க அறிஞர்கள் அழகாக எடுத்துரைத்தார்கள். சுருக்கமாக எல்லோருமே ஒரு செய்தியை சொன்னார்கள். மசூதி என்பது அது தொழுமிடம் மாத்திரமல்ல, அது பல்கலைக்கழகம் என்றார்கள். எல்லா சமயத்தவர்களுக்கும் தேவைப்படுகிற போது தேவையான காரியங்களை நிறைவாக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான மாண்புயர் இடம்தான் மசூதிகள். மசூதி என்பது எங்கள் நாயகம் இருலோக சர்தார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த வழியிலேதான் இன்று வரை எல்லா இடங்களிலும் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பூமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவிற்கு வந்தபோது அவர்கள் தங்கியிருந்த அபு அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு பக்கத்திலே ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்திலே மஸ்ஜிது கட்ட வேண்டும் என்று நபி அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அங்கே இருந்தவங்கள்ட்ட கேட்டாங்க, அது யாருக்குரிய இடம்னு கேட்டாங்க. இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான இடம் என்று தகவல் சொல்லப்பட்டது. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு பேரையும் வர சொன்னாங்க. அந்த இடம் எங்களுக்கு தேவைப்படுது, நாங்கள் மஸ்ஜிது கட்ட போகிறோம், அதற்குரிய விலை எவ்வளவோ நீங்கள் அதை வாங்கிக்கலாமா என்று கேட்டார்கள். அந்த அனாதை சிறுவர்களுக்கு ஏற்பட்ட ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, மஸ்ஜித் கட்டுவதற்காக எங்களுடைய இடங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்ததை நாங்கள் மகிழ்ச்சியோடு பார்க்கிறோம். காசும் வேணாம், பணமும் வேணாம், உங்களுக்கு தானமாக நாங்கள் தருகிறோம், நீங்கள் பள்ளிவாசலை கட்டுங்கள் என்று சொன்னபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அனாதைகளாக இருக்கிறீர்கள், தந்தையை இழந்த சிறுவர்களாக இருக்கிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரம் தேவைப்படுகிறது. ஒரு ஆர்வத்தில் நீங்க இப்ப சொல்றீங்க, வேண்டாம், இந்த இடத்திற்குரிய கிரயத்தை என் தோழர்கள் தருவார்கள், நான் தருகிறேன் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அந்த இடத்திற்கான பணத்தை தீர்க்கங்களை தீனார்களை அந்த ஏழை சிறுவர்களிடத்திலே ஒப்படைத்துவிட்டு அந்த இடத்தை பெற்றுதான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் கட்டினார்கள். அதுதான் மஸ்ஜிது நபவி. உலகம் முழுக்க வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் அல்ல, சகோதர சமயத்தவர்கள் எல்லோருக்குமாக எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? பள்ளிவாசல்கள் புறம்போக்கு நிலங்களில் இருக்கக்கூடாது, பள்ளிவாசல்கள் அடுத்தவர்களின் நிலங்களில் இருக்கக்கூடாது, பள்ளிவாசல்கள் ஆக்கிரமிப்பு நிலங்களில் இருக்கக்கூடாது. உலகம் முழுக்க இருக்க பள்ளிவாசல்கள் யாரேனும் ஒருவர், ஒரு முஸ்லிம் தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து வாங்கியிருப்பார், அல்லது முஸ்லிம் சமூகம் தங்களுடைய பணங்களை கொடுத்து வாங்கியிருப்பார்கள், அல்லது சகோதர சமயத்தவர்கள் உதவி செய்திருப்பார்கள். இப்படி காசு கொடுத்து வாங்கிய இடங்களில் தான் எங்களுடைய பள்ளிவாசல்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எந்த பள்ளிவாசலா இருந்தாலும் சரி, நீ இடிச்சிட்டு ஆலயம் கட்டின பள்ளிவாசலா இருந்தாலும் சரி, குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய தேவையில்லை. யாரையும் புண்படுத்துவதற்காக சொல்லவில்லை. கண்ட இடங்களெல்லாம் எங்களுக்கு ஆலயங்கள் கிடையாது. திடீரென்று நாங்கள் ஆலயங்களை உருவாக்க முடியாது. அதற்கென்று வரைமுறை இருக்கிறது, அதற்கென்று ஒரு நடைமுறை இருக்கிறது. அந்த முறையில் தான் உலகம் முழுக்க இருக்க பள்ளிவாசல்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்று பள்ளிவாசல்களின் மீது இந்த தேசத்தை ஆட்சி கொண்டிருக்கக்கூடிய, ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பாசிச சிந்தனை உள்ளவர்கள் பள்ளிவாசல்களை குறிவைக்கிறார்கள், பள்ளிவாசல்களை அகற்ற வேண்டும் என்று துடிக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு எங்க போனோம்? அரசு பள்ளிக்கூடங்களில் என்ன நடக்கிறது? மறைமுகமாக காவி மயத்தை கொண்டு வருவதற்காக நாங்கள் போதனை செய்கிறோம் என்ற பெயரிலே இன்று ஊடுருவிக் கொண்டிருக்கிறார்கள். நான் எந்த கட்சியையும் சார்ந்தவன் அல்ல. பொதுவாக இந்த செய்தியை இந்த இடத்திலே சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. அரசு பள்ளிக்கூடங்களிலே ஒரு குறிப்பிட்ட மதத்தை பரப்புவதற்கு அரசியல் சாசனத்தில் எங்கே அனுமதி இருக்கிறது? பள்ளிவாசல்கள் அப்படி அல்ல. எல்லோரும் இங்கே உரையாற்றினார்கள், எல்லோரும் இங்கே சமாதானத்தை சொன்னார்கள். உண்மைதான். குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வியை தருவது பள்ளிவாசல். சகோதர சமயத்தவர்கள் உள்ளிட்ட எங்கள் எல்லோருக்கும் மன நிம்மதியை தருவது பள்ளிவாசல். நல்லொழுக்கங்களை போதிப்பது பள்ளிவாசல். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்றையும் சேர்த்து நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். தேவைப்பட்டால் இந்த தேசத்தை காப்பதற்காக போர் படைகளை உருவாக்குவதும் பள்ளிவாசல் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே தேவையான போர் பயிற்சிகள் பள்ளிவாசலின் வளாகங்களில் தான் நடந்திருக்கிறது. சத்தியத்தை ஏன் மறைக்க வேண்டும்? யாருக்காக பயப்பட வேண்டும்?
ஒவ்வொரு நேரமும் இறைவனிடத்திலே கையேந்துகிற போது, இறைவா கோழைத்தனத்தை எங்களுக்கு தந்து விடாதே என்று ஒவ்வொரு இஸ்லாமியனும் கேட்டுக்கொண்டிருக்கிறான். வீரத்தோடு வாழ வேண்டும், கஞ்சத்தனத்தை தந்து விடாதே, கொடைத்தன்மையோடு வாழ வேண்டும். அந்த உயர்தரமான மாண்புயர் விஷயங்களை மஸ்ஜிதுகள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே பள்ளிவாசல்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது. மக்களுக்கு தேவையான எல்லா வழிகாட்டு நெறிமுறைகளையும் பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சுனனு திர்மிதி என்ற ஒரு நபிமொழி கிரந்தம், அதிலே ஒரு செய்தி வருகிறது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா மரர்தும் பிரியாதில் ஜன்னதி ஃபர்தஉ, இதா மரர்தும் பிரியாதில் ஜன்னதி ஃபர்தஉ, சுவன பூங்காக்களுக்கு நீங்கள் சென்றால் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்றார்கள் பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, வமா ரியாதுல் ஜன்னதி யா ரசூலல்லாஹ், சுவன பூங்காக்கள் எங்கே இருக்கிறது? நமக்கு மாநகராட்சி பார்க்கு தான் தெரியும், சுவன பூங்கா எங்கே இருக்கிறது? வமா ரியாதுல் ஜன்னதி யா ரசூலல்லாஹ், சுவன பூங்கா எங்கே இருக்கிறது? பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே கேட்கப்பட்ட போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மசாஜிது, அதுதான் பள்ளிவாசல்கள் என்றார்கள். மசூதிகள் தான் சுவனத்தின் பூங்காக்கள், அங்கே சென்றால் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அஜர்த்து காலையில ஃபஜ்ர் தொழுதுட்டு ஒரு 5 நிமிஷம் ஏதாவது மார்க்கத்தை பத்தி சொன்னாங்கன்னா உட்கார்ந்து கேளுங்கன்னு அர்த்தம். நம்ம என்ன ஆவின் பாலை விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? ஃபர்லு முடிச்சோன்னே எந்திரிச்சு ஓடுறதுக்கு, காலையில் கொண்டு போய் வீட்டில் பாலை கொடுக்கணுன்ட்டு, டோர் பை டோர் கொடுக்கணுன்ட்டு சும்மா தானங்க இருக்கிறோம். பள்ளிவாசலுக்கு வெளியில வந்து 10 நிமிஷம் பேசிக்கிட்டு இருப்போம், இல்லாத பொல்லாத கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு 5 நிமிஷம் அஜித் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை கேட்டா என்ன கெட்டா போயிட போறோம்? நபி அவங்க சொன்னாங்க, பள்ளிவாசலுக்கு போனா அது சொர்க்கத்தின் பூங்கா, நல்லா மேய்ந்து கொள்ளுங்கள்னா அங்க சொல்ற விஷயத்தை கேளுங்க. ஜும்மா பயான் நமக்கு தெரியும், பெரும்பாலும் 12:30லேருந்து 1 மணி நேரம், ஒரு மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் பண்ணுவாங்க. அந்த 20 நிமிஷம் அஜத்து பயான் பண்ணுறதுக்கு ஒரு நாள் 2 நாள் செலவழிப்பாங்க. நமக்கு பார்க்கறதுக்கு சாதாரணமாக தெரியும். வந்து எல்லாரும் மேடைக்கு முன்னால் நிற்க முடியாது, மைக்கு முன்னால் நிற்க முடியாது. மஸ்ஜிதுக்கு வரக்கூடிய ஒரு 200 பேர், 300 பேர், 500 பேர், 1000 பேர் வர்றாங்கன்னா பல சிந்தனையில் உள்ளவங்க வருவாங்க. குடும்பத்தில் சண்டை போட்டு வந்திருப்பாங்க, தொழிலில் பிரச்சனையில் வந்திருப்பாங்க, கடன் தொல்லையில் வந்திருப்பாங்க, கொஞ்ச நேரம் போய் அங்கேயாவது உட்கார்ந்து தூங்குவோன்னு வந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் தகுந்த விஷயத்தை அங்கே சொல்லணும். அது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் ஜும்மாவில் அஜத்து பேசுறதுக்கு அவர் தயாரிப்போட சீட்டு கீட்டு எல்லாம் கொண்டு வந்து அல்லது கிதாபெல்லாம் வச்சு அங்கே நிற்கும் போது நம்ம வர்றதே இல்லை.
நம்ம சிந்தனை என்ன தெரியுமா? தொழுகை எப்போ ஆரம்பிப்பாங்களோ அப்போ போய் சேர்ந்துக்கலாங்க. அது தராவி தொழுகையில் பார்த்தா தெரியும், நல்லா தெரியும். மொதல் ரக்காயத்து ருக்குவுக்கு போகும்போது தர தரன்னு சத்தம் கேட்கும். அஜித், நீங்கள் முன்னால் இமாமா தான் நிற்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்காதீங்க. எல்லாம் அப்படித்தான், தர தரன்னு சத்தம் கேட்கும். கேட்டால் அங்கங்கே நின்று ஒலி செஞ்சுட்டு பேசிக்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு இருந்தவங்களாம் வந்து ருக்குவில் சேருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, ருக்குவில் சேர்ந்து அந்த ரக்காத்து கிடச்சிரும்னு. அவ்வளவுதான். நம்மால் எங்கே சலுகை கிடைக்குதோ உடனே எடுத்துடுறது. நபி அவர்கள் சொன்னார்கள், மஸ்ஜிதுகளிலே நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்படுகிறது போது அதை போய் கேளுங்கள். அதுக்கு பேர் தான் ஃபர்தஉ, நீங்கள் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மஸ்ஜிதுகளை நாம் நிறைவாக பயன்படுத்த வேண்டும், முழுமையாக நாம் பயன்படுத்த வேண்டும். அங்கே சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத் செய்வான். அது மட்டுமல்ல, ஒரு மஸ்ஜித் உருவாகுவதற்கு எவ்வளவு பெரிய சிரமங்கள் சிரத்தைகள் ஏற்படும் என்பது நம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். நம்ம இடத்துல நம்ம காசுல ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிடலாங்க. அது கூட கஷ்டம்தான். வீடு கட்டிப்பார், கல்யாணம் முடிச்சுப்பார்னு சொல்லி வச்சிருக்கானுங்க, முடியாது. ஆனா ஒரு பள்ளிவாசல் கட்டுறது அப்படிங்கிறது, ஒரு மஸ்ஜிதை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப சிரமமான காரியம். 90களில் ராயவேலூர்ல நான் ஓதிக்கிட்டு இருக்கிறப்போ அசர் தொழுகைக்கு பிறகு அப்படியே வாக்கிங் போவோம். முஸ்லீம் வியாபாரிகள்லாம் சேர்ந்து ஒரு பள்ளிவாசலை உருவாக்குனாங்க. அதுக்கு அவங்க போடுற பேர் என்ன தெரியுமா? முஸ்லீம் வியாபாரிகள் நலச்சங்கம் அப்படின்னு வெளியில போர்டு போட்டு உள்ள தொழுதுகிட்டு இருந்தாங்க. பள்ளிவாசல் கட்ட முடியல. மஸ்ஜிதை உருவாக்குவதற்காக பல்வேறு தடைகள், பல்வேறு சூழல்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொது சேவைகளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய, அரசியலிலே ஈடுபாடுடன் இருக்கக்கூடிய, குறிப்பாக எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்களுடைய தம்பிகளாக பல இடங்களிலும் பரவி விரவி இருக்கக்கூடிய எல்லோரும், நான் இந்த பகுதியில் தானே இருக்கிறேன், எல்லோரும் முழுக்க முழுக்க ஆதரவு செய்து ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசலை நீங்கள் நிர்வகிக்கிறீர்கள் என்று சொன்னால், உருவாக்கி இருக்கிறீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக இறைவன் மிகப்பெரிய அருளை உங்களுக்கு தருவான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு நபிமொழி வருகிறது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ரஅய்துமுர் ரஜுல யதஆஹதுல் மஸ்ஜித ஃபஅஷ்ஹிது லஹு பில் ஈமான். மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளுக்காக நபி அவங்க சொன்னாங்க. நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் கவனமா கேளுங்க. இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகி மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மஸ்ஜிதுகளையும் நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்காக நபி அவர்கள் சொன்னார்கள். நபி அவங்க சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, நீங்க நாங்க கொடுக்கறது இல்ல. நபி அவர்கள் சொன்னார்கள், இதா ரஅய்துமுர் ரஜுல யதஆஹதுல் மஸ்ஜித, மஸ்ஜிதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களை நீங்கள் பார்த்தால் ஃபஅஷ்ஹிது லஹு பில் ஈமான், அவருக்கு ஈமான் இருக்கிறது என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்களும் நானும் அல்லாஹுவை நம்பின முழுமையான முஃமினாக இருக்கிறோமா இல்லையான்னு சொல்ல முடியாது. ஆனால் மஸ்ஜிதை நிர்வாகிப்பவர்களுக்கு எவ்வளவு சிரமங்கள் இருக்கும் என்பது அல்லாஹுக்கு தெரியும், ரசூலுக்கு தெரியும். நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஅஷ்ஹிது லஹு பில் ஈமான், அவருக்கு ஈமான் இருக்கிறது என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நபிகளாருடைய வாழ்த்துக்கு உரியவர்களாக அடையாளப்பட்டினுடைய இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகள், அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள், உலகம் முழுக்க வாழக்கூடிய அத்தனை மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளும் இடம் பெறுகிறார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்று மஸ்ஜிதினுடைய இமாமாக இருக்கக்கூடிய சகோதரர் அப்துல்லா மன்பழி அவர்களும் பொது சேவைகளிலே பல காரியங்களில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு இந்த மஹல்லாவில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, பல்வேறு மஹல்லாக்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் தேவை என்று வருகிற போது அதை முறைப்படுத்தி நிறைவாக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஆளுமை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த நிர்வாக பெருமக்களுக்கும் ஹசரத் அவர்களுக்கும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் தந்தருள்வானாக. அதே போன்று இந்த மஸ்ஜிதினுடைய திறப்பு விழாவிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான பாக்கியங்களையும் நிறைவாக்கி தந்தருள்வானாக என்ற துஆவோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.